Hello students, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐந்தாம் வகுப்பு பருவம் ஒன்று எண்கள் என்ற தலைப்பில் உள்ள ரெண்டு புள்ளி அஞ்சுக்கான பயிற்சி விடைகள் பார்க்க போகிறோம். ஹலோ மாணவ கண்மணிகளே, இது வந்து இந்த க பயிற்சியில் கூட்டல் கணக்கு தான். அதை வந்து ஸ்தானத்துக்கு நேராக இலக்கங்களுக்கு நேராக எழுதிட்டோம்னா எந்த பிழையும் வராது. இலக்கங்கள் அப்படின்னு சொல்லும்போது ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம் லட்சம் அந்த மாதிரி வரிசைப்படுத்தி எழுதிட்டோம்னா அதுக்கான விடைகள் எழுது கண்டுபிடிக்கிறது ரொம்ப எளிது. அதுபோல் கூட்டுறதும் கணக்கு க கவனமாக செய்யணும். இப்போ ஒன்றுகளை முதல்ல கூட்டணும். இப்போ ஒன்றுகளில் அஞ்சு ஏழு பூஜ்ஜியம் நாலு, இப்போ இதெல்லாம் கூட்டணும். அஞ்சையும் ஏழையும் கூட்டினா பன்னெண்டு, பன்னெண்டோட நாலை கூட்டினா பதினாறு. அப்போ பதினாறுக்கு ஆறு. இங்கே நீங்கள் வந்து சைடில் வேணால் எழுதிக்கலாம். பதினாறுக்கு ஆறு அப்படின்னு போட்டு மிச்சம் ஒன்று இங்கே இருக்குது. அடுத்து ஏழு மூணு பத்து, பத்தஞ்சு பதினஞ்சு ஒன்று பதினாறுக்கு ஆறு. இந்த பதினாறுக்கு ஆறு இங்கே போடணும், மிச்சம் ஒன்று இருக்குது. அடுத்து எட்டையும் ஆறையும் கூட்டினோம்னா பதினாலு, பதினாலு மூணு பதினேழு, பதினேழு ஒன்று பதினெட்டு, பதினெட்டுக்கு எட்டு, மிச்சம் ஒன்று இருக்குது. அடுத்து ஆறு நாலும் பத்து ஒன்று பதினொன்று, பதினொன்றில் ஒன்றை போட்டோம், மிச்சம் ஒன்று இருக்குது. அடுத்து இங்கே அஞ்சு மட்டும்தான் இருக்குது. அப்போ அஞ்சு ஒன்று ஆறு, இவ்வளோதான். ரொம்ப சிம்பிள். இதை வந்து இலக்கங்களுக்கு நேராக மட்டும் கூட்டணும். இப்போ நான் வந்து நீங்கள் கூட்டல் வாய்ப்பாடு படிச்சிட்டிங்கன்னா ஈஸியாக கூட்டலாம். ஒன்று ஒன்று ரெண்டு, அடுத்து ஒன்று ரெண்டு மூணு, ஒன்று மூணு நாலு, அந்த மாதிரி உள்ள கூட்டல் வாய்ப்பாடுகளை நீங்கள் தரவாக படிக்கணும். அதுபோல் பத்து நிரப்பிகளை நீங்கள் படிக்கணும். ஒன்று ஒம்பதும் பத்து, ரெண்டு எட்டும் பத்து, மூணு ஏழும் பத்து, நாலு ஆறும் பத்து, அஞ்சு அஞ்சும் பத்து, ஆறு நாலும் பத்து, ஏழு மூணும் பத்து, எட்டு ரெண்டும் பத்து, ஒம்பது ஒன்றும் பத்து, பத்தும் பூஜ்ஜியம் பத்து. அந்த மாதிரி நீங்கள் மனப்படமாக வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த நம்பரை கூட்டும்போது ஈஸியாக பத்து நிரப்பிகளை வச்சு கூட்டிடலாம். இப்போ ரெண்டாம் கணக்கு போகலாம் பாருங்கள். ஏழு ஒன்றுகளில் ஏழு எட்டு நாலு இருக்குது. இப்போ ஏழு எட்டையும் கூட்டினா பதினஞ்சு, பதினஞ்சு நாலும் பத்தொம்போது. இப்போ பத்தொம்போதுக்கு ஒம்போதை இங்கே போடணும். அடுத்து ஆறு ஏழும் பதிமூணு, பதிமூணு ரெண்டு பதினஞ்சு, பதினஞ்சு ஒன்று பதினாறு, பதினாறுக்கு ஆறை மட்டும்தான் இங்கே போடணும், ஒன்று இங்கே இருக்குது மிச்சம். அடுத்து அஞ்சு மூணு எட்டு ஒன்று ஒம்பது, இது ஒம்பது மட்டும்தான் அப்படியே போட்டுடணும், மிச்சம் இல்லை. இப்போ ரெண்டையும் நாலையும் கூட்டினா ஆறு, ஆறு அஞ்சு பதினொன்று, பதினொன்றுக்கு ஒன்றை போட்டுறோம். அடுத்து மூணு மட்டும்தான் இருக்குது. அப்போ மூணோட ஒன்றை கூட்டினா நாலு, அவ்வளோதான். இது மாதிரி தான் நீங்கள் செய்யணும். இந்த கணக்கையும் இது போல் இலக்கங்கள் ஒன்று பத்து நூறு அப்படின்னு எழுதி அதை நீங்கள் செய்யணும். அதில் நான் வந்து ரெண்டாம் கணக்கில் ஆவும் ஈயும் மட்டும் நான் எப்படி செய்யணும்னு நோட்டில் எழுதி சொல்லி கொடுத்துருக்கேன். மற்ற கணக்குகளை நீங்களாக தான் உங்கள் நோட்டில் பயிற்சி ஏட்டில் எழுதி செய்யணும். அதை எப்படி எழுதணும்னா முதல்ல பத்தொம்பதாயிரத்தி எழுநூற்று முப்பத்தி இரண்டு, அடுத்து இருபத்தி நான்காயிரத்தி நூற்றி ஐந்து. இந்த இலக்கங்களை எழுதும்போது ஒன்றுகள்லேருந்து எழுதுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ ஐநூற்றி இருபத்தஞ்சுனா அஞ்சு ரெண்டு அஞ்சு. அடுத்து நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி எட்டு சில பேர் என்ன செஞ்சுருவீங்க, இங்கே முதல்ல நம்பரில் எழுதிடுவீங்க. நான்கு பத்துகள் எட்டு ஒன்றுகள். அப்போ எட்டு ஒன்றுகளுக்கு நேராக தான் ஒன்றுகளை எழுதணும், பத்துகளுக்கு நேரம் தான் பத்துகளை எழுதணும். இந்த இலக்கம் மாறாமல் எழுதணும். அதுக்காக தான் இந்த உங்களுக்கு இந்த மாதிரி கணக்கெல்லாம் கொடுத்து பயிற்சி அளிக்கிறாங்க. இப்போ ஒன்றுகளை கூட்டினோம்னா ரெண்டு அஞ்சு ஏழு, ஏழு அஞ்சு பன்னெண்டு, பன்னெண்டு எட்டு எவ்வளவு இருபது. இருபதுக்கு பூஜ்ஜியத்தை மட்டும் இங்கே எழுதணும். அடுத்து ரெண்டாவது வரிசைக்கு போகணும். மூணு ரெண்டு அஞ்சு, அஞ்சு நாலு ஒம்பது, ஒம்போதோடு அந்த ரெண்டை கூட்டினோம்னா பதினொன்று, பதினொன்றுக்கு ஒன்று இங்கே போட்டுரும். அடுத்து ஏழு ஒன்று எட்டு, எட்டு அஞ்சு பதிமூணு ஒன்று பதினாலு. இப்போ பதினாலுக்கு நாலு இங்கே போட்டோம். அடுத்து என்ன இருக்குது? ஒம்பது நாலு, ஒம்பது நாலும் பதிமூணு, பதிமூணோட ஒன்றை கூட்டினா பதினாலு. இந்த பதினாலை இங்கே போட்டுறணும். பதினாலுக்கு நாலு மட்டும் போட்டுறணும். அடுத்து ஒன்று ரெண்டு மூணு, மூணு ஒன்று நாலு, அவ்வளோதான். இப்போ இந்த இதை நீங்கள் வரிசை எழுதி செஞ்சு போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு இன்னொரு தடவை சரி பார்க்கும்போது ஈஸியாக இருக்கும். அடுத்து இந்த இதுலேயே வந்து ரெண்டாம் கணக்கில் ஈ அந்த கணக்கை செய்கிறோம். இப்போ இதில் ஏழு மட்டும்தான் இருக்குது, ஏழு ஒன்றுகள் எழுதணும். அடுத்து ஒன்றுகள் பத்துகள், அப்போ அஞ்சு ஒன்றுகள் ஆறு பத்துகள். அடுத்து முந்நூற்றி இருபத்தி நான்கில் நாலு ஒன்றுகள் ரெண்டு பத்துகள் மூணு நூறுகள். அடுத்ததில் பாருங்கள், ஒன்றுகளில் ரெண்டு பத்துகள் நூறுகள் ஆயிரம் பத்தாயிரம். இப்போ ஒன்றுகளுக்கு நேராக அதை கரெக்டாக ஸ்தானத்துக்கு நேராக இலக்கங்களுக்கு நேராக எழுதணும். இப்போ ஏழு அஞ்சு பன்னெண்டு, பன்னெண்டு நாலும் பதினாறு, பதினாறு ரெண்டு பதினெட்டுக்கு எட்டு. அடுத்து ஆறு ரெண்டு எட்டு, எட்டு நாலும் பன்னெண்டு ஒன்று பதிமூணுக்கு மூணு. அடுத்து மூணு மூணு ஆறு ஒன்று ஏழு, ஏழு மட்டும்தான் இருக்குது, அவ்வளோதான். அதுக்கடுத்து மூணு ரெண்டு, அதுக்கடுத்து ரெண்டு அஞ்சு, இப்போ ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்று முப்பத்தி எட்டு. இதே போல் தான் அடுத்து அந்த உள்ள மீதம் உள்ள கணக்கில் நீங்கள் செய்யணும். அடுத்து மூணாம் கணக்கில் ஒரு நகர பஞ்சாயத்தில் ஐந்து கிராமங்களின் மக்கள் தொகை கொடுத்துருக்காங்க. அதில் முதல் கிராம மக்கள் தொகை, நீங்கள் ரெண்டாவது ம அப்படி வகை எழுதணும். இரண்டாவது கிராம மக்கள் தொகை, மூன்றாவது கிராம மக்கள் தொகை, நான்காவது நான்காவது கிராம மக்கள் தொகை, ஐந்தாவது கிராம மக்கள் தொகை அப்படின்னு போட்டு கீழே வந்து ஐந்து கிராமங்களின் மொத்த மக்கள் தொகை அப்படின்னு எழுதணும். இப்போ இதை வந்து நீங்கள் இது மாதிரி இங்கே எழுதிக்கிறணும்.
ஒன்றுகள் பத்துகள் நூறுகள் அதுபோல் இலக்கங்கள் படி எழுதிட்டு இப்போ கூட்டணும். பூஜ்ஜியத்தோட நாலை கூட்டினா நாலு, நாலு அஞ்சும் எவ்வளவு ஒம்பது, ஒம்பது ஏழும் பதினாறு, பதினாறு ஆறும் இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டுக்கு ரெண்டு, மிச்சம் ரெண்டு இருக்குது. இதை இப்படியே இங்கேருந்தே கூட்டுறா இருந்தாலும் கூட்டிக்கலாம். எட்டு ரெண்டும் பத்து, பத்தஞ்சு பதினஞ்சு, பதினஞ்சு ரெண்டும் பதினேழு, பதினேழு எட்டு இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு எட்டும் முப்பத்தி மூணு, முப்பத்தி மூணுக்கு மூணு. நீங்கள் விரல் விட்டு தான் கூட்டணும். சின்ன கிளாஸ்னால நீங்கள் வந்து மனசில் வச்சுக்கிட்டு அப்படி இப்படிலாம் அப்படிலாம் சொல்லுவோம். ஆனாலும் நீங்கள் வந்து எப்படி உங்களுக்கு எளிமையாக இருக்கோ அதை ஒரு நேரம் நம்பர் விடாமல் மேலேருந்தே கூட்டிகிட்டு வாங்க. அப்போ தான் கரெக்டாக இதாகும். முப்பத்தி மூணுக்கு மூணு போட்டோமா மிச்சம் மூணு இங்கே இருக்குது. அடுத்து இந்த மூணை ஒம்போதோட கூட்டினா பன்னெண்டு, பன்னெண்டு ரெண்டு பதினாலு, பதினாலு ஒன்று பதினஞ்சு, பதினஞ்சு ஆறும் இருபத்தி ஒன்று, இருபத்தொன்று ஏழு இருபத்தி எட்டு, இருபத்தெட்டுக்கு எட்டை மட்டும் இங்கே போட்டுறணும். ரெண்டு மிச்சம் இருக்குது. அடுத்து இங்கே கொண்டு வரணும். ரெண்டு மூணு அஞ்சு, அஞ்சு நாலு ஒம்பது, ஒம்பது ஆறும் பதினைந்து. அவ்வளோதான். ஈஸியாக இருக்கா? புரிஞ்சிருச்சா? அடுத்த கணக்கை பாருங்கள். நாலாம் கணக்கு இங்கேயே நம்மளுக்கு வகையோடு எழுதி கொடுத்துருக்காங்க. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா இந்த வகையெல்லாம் எழுதி அவங்களே ஸ்தானத்துக்கு நேராக கொடுத்துட்டாங்க. நீங்கள் அப்படியே கூட்டி போட வேண்டியதான். இங்கே எல்லாமே பூஜ்ஜியம் தான். பூஜ்ஜியத்தோட ஏழை கூட்டினா ஏழு. அடுத்து அஞ்சு மூணு எட்டு, எட்டு ரெண்டு பத்து, பத்து நாலு பதினாலு, பதினாலு ரெண்டும் பதினாறு, பதினாறுக்கு ஆறு மட்டும் போட்டுறோம், மிச்சம் ஒன்று இருக்குது. ரெண்டு ஒன்று மூணு, மூணு நாலு ஏழு, ஏழு அஞ்சு பன்னெண்டு, பன்னெண்டு ஒம்பது இருபத்தொன்று, இருபத்தொன்று அஞ்சு இருபத்தி ஆறு, இருபத்தாறுக்கு ஆறு போட்டோமா மிச்சம் ரெண்டு இருக்குது. அஞ்சு அஞ்சாறும் பதினொன்று, பதினொன்று எட்டும் பத்தொம்போது, பத்தொம்போது அஞ்சு இருபத்தி நாலு, இருபத்தி நாலுக்கு நாலு மிச்சம் ரெண்டு. அதுக்கடுத்து மூணு ரெண்டு இங்கே ரெண்டு இங்கே சேர்க்கணும். ரெண்டு மூணு அஞ்சு, அஞ்சாறும் பதினொன்று, பதினொன்று எட்டு பத்தொம்போது, பத்தொம்போது அஞ்சு இருபத்தி நாலு. இந்த இதுதான் இருபத்தி நாலுக்கு நாலு போட்டோமா. இப்போ இங்கே மிச்சம் ரெண்டு இருக்குது. இந்த ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ஒன்று அஞ்சு, அஞ்சு ஒன்று ஆறு. அப்போ அறுபத்தி நான்காயிரத்து அறநூற்று அறுபத்து ஏழு. என்ன குட்டீஸ் புரிஞ்சிருச்சா? அதுக்கு அடுத்தது பாருங்கள். அடுத்த கணக்கு வகை கணக்கு. ஒரு காய்கறி கடையில் ஒரு நாளில் கத்தரிக்காய் நா ரூபாய் நாலாயிரத்தி ஐநூறுக்கும், தக்காளி ஏழாயிரத்தி எண்ணூறுக்கும், வெங்காயம் இருபத்தாறாயிரத்தி ஐநூறுக்கும், உருளைக்கிழங்கு ஏழாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தஞ்சுக்கும், பீட்ரூட் எண்ணூற்றி இருபத்தஞ்சுக்கும் விற்கப்பட்டது. அந்த நாளில் விற்ற காய்கறிகளின் மொத்த தொகையை காண்க. ஒரு நாள்லேயே கத்தரிக்காய், தக்காளி, வெங்காயம், உருளைக்கிழங்கு, பீட்ரூட் இதெல்லாம் விற்கிறாங்க.
இப்போ இதை வந்து நீங்கள் வகை எழுதணும். இப்போ நான் நோட்டில் எழுதியிருக்க மாதிரி நீங்கள் எழுதணும். கத்தரிக்காய், தக்காளி, வெங்காயம், உருளைக்கிழங்கு, பீட்ரூட் அந்த ஸ்தானத்துக்கு இலக்கங்களுக்கு நேராக கரெக்டாக எழுதணும். இப்போ ஒன்றுகளில் கூட்டும்போது இங்கே எல்லாம் ஜீரோ, ஜீரோவோட அஞ்சை கூட்டினா அஞ்சு, அஞ்சு அஞ்சும் பத்து, பத்துக்கு பூஜ்ஜியம். மிச்சம் ஒன்று இங்கே கொண்டாரோம். ஒன்றோட பூஜ்ஜியத்தை கூட்டினா ஒன்று தான். அடுத்து ஒன்று ரெண்டும் மூணு, மூணு ரெண்டு அஞ்சு, இந்த அஞ்சு அப்படியே இங்கே போட்டுட்டோம். அதுக்கடுத்து மூன்றாவது இலக்கத்துக்கு வர்றோம். அஞ்சு எட்டும் பதிமூணு, பதிமூணு அஞ்சும் பதினெட்டு, பதினெட்டு எட்டு இருபத்தாறு, இருபத்தாறு எட்டு முப்பத்தி நான்கு, முப்பத்தி நான்குக்கு நான்கு, மிச்சம் மூணு, மூணு நாலு ஏழு, ஏழு ஏழு பதினாலு, பதினாலு ஆறு இருபது, இருபது ஏழு இருபத்தி ஏழுக்கு ஏழு, மிச்சம் ரெண்டு இருக்குது. இங்கே எல்லாமே இதுனா ரெண்டு தான் இருக்குது. ரெண்டு ரெண்டு நாலு. இப்போ நாற்பத்தி ஏழாயிரத்து நானூற்று ஐம்பது. ஓகே குட்டீஸ், இதோட ரெண்டு புள்ளி அஞ்சுக்கான பயிற்சி கணக்குகள் முடியுது. அடுத்து கழித்தல் கணக்கு. இதை வந்து இதே வீடியோவில் சேர்த்தே போட்டுருவோம். கழித்தல் கணக்குன்னு சொல்லும்போது கழித்தல்னா நீக்குதல் அப்படின்னு அர்த்தம். இதை வந்து என்ன செய்யணும், நம்ம கழித்து எழுதணும். இப்போ கழித்தல் அப்படின்னு சொல்லும்போது முதல்ல அது அது இலக்கங்களுக்கு நேராக எழுதுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை வந்து பெயர் மாற்றி கழித்தல்னு சொல்லணும், கடன் வாங்கி கழித்தல்னு சொல்லக்கூடாது. இப்போவே இந்த கடன்கிற வார்த்தையை நீங்கள் என்ன செய்யக்கூடாது, பயன்படுத்தவே கூடாது. வாழ்க்கையில் கடனே வாங்கக்கூடாது. இப்போ வந்து கழித்தல் அப்படின்னு சொல்லும்போது நீக்குதல் அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த கணக்கை நான் நோட்டில் எழுதி செஞ்சுருக்கேன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரெண்டு புள்ளி ஆறு கழித்தல் கணக்கு. இப்போ இலக்கங்களுக்கு நேராக எழுதணும். அடுத்து பெரிய நம்பர்லேருந்து தான் சின்ன நம்பரை கழிக்கணும். இதை வந்து கடன் வாங்கி கழித்தல்னு சொல்லக்கூடாது, பெயர் மாற்றி கழித்தல் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ பாருங்கள், ஏழில் அஞ்சை கழிச்சா ரெண்டு. அடுத்து நாலில் ஏழை கழிக்க முடியாது. அதனால் இங்கேருந்து ஒரு பத்து எடுத்தால் நாலு என்ன மாறிடும், பதினாலாக மாறிடும். பத்து நாலும் பதினான்கு. அப்போ பதினாலில் ஏழை கழிச்சா ஏழு. இதுக்கு ஈஸியாக நீங்கள் என்ன செய்யணும்னா ஏழுலேருந்து பதினாலு வரைக்கும் சொல்லணும். ஏழுக்கு அடுத்து எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதினொன்று, பதினாலு, ஏழு வரும். அப்போ ஏழு போட்டுருணும். அடுத்து இங்கேருந்து ஒரு ஒன்று எடுத்ததுனால இப்போ இங்கே வந்து என்ன இருக்கும், ரெண்டு தான் இருக்கும். அப்போ ரெண்டு இருக்கும். ரெண்டில் நாலு கழிக்க முடியாது. அதனால் இங்கேருந்து ஒன்று எடுத்து போட்டால் பன்னெண்டாக மாறிடும். இப்போ பன்னெண்டில் நாலு கழிச்சோம்னா எட்டு. அடுத்து இங்கேருந்து ஒன்று எடுத்துட்டதுனால இங்கே ஏழாயிரம். இப்போ ஏழில் ஒம்பதை கழிக்க முடியாது. அப்போ இங்கேருந்து ஒன்று சேர்த்து இதுனா பதினேழாயிரம். பதினேழில் ஒம்பதை கழிச்சு கழிக்கும்போது எட்டு. அதுக்கடுத்து இங்கே ஆறில் அஞ்சை கழிச்சா ஒன்று. இதுதான் இதுக்கான ஆன்சர். அடுத்து ரெண்டாம் கணக்கு பாருங்கள். அறுபத்தி ஏழாயிரத்தி ஐம்பத்தாறுலேருந்து மூவாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தெட்டை கழிக்கிறோம். இப்போ ஆறில் எட்டை கழிக்க முடியாது, ஒரு பத்து எடுக்கிறோம். இங்கே எடுக்கும்போது பத்தாயிரம் பதினாறாயிரது. பதினாறு எட்டை கழிச்சா எட்டு. அதான் எட்டு எட்டும் பதினாறு அப்படி ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து இங்கே நாலு, இங்கே அஞ்சு, இந்த இங்கே ஒன்று எடுத்துட்டா அப்போ நாலு, நாலில் நாலில் கழிச்சா பூஜ்ஜியம். அதுக்கடுத்து இங்கே ஜீரோ, இங்கேருந்து ஒன்று எடுத்தோம்னா அது பத்தாயிரம். பத்தில் ஏழை கழிச்சோம்னா மூணு. அடுத்து இங்கே ஆறாயிரது. அப்போ ஆறில் மூணு கழிச்சா மூணு. ஏற்கனவே ஒரு ஆறு இருக்குது, அதை அப்படியே இங்கே இறக்கிடணும். இதை நீங்கள் சரி பார்க்கணும். எட்டு எட்டும் பதினாறுக்கு ஆறு மிச்சம் ஒன்று, நாலு ஒன்று அஞ்சு, ஏழு மூணு பத்துக்கு சைஃபர் மிச்சம் ஒன்று, மூணு மூணு ஆறு ஒன்று ஏழு, இந்த ஆறு. இதுதான் நீங்கள் வந்து சரி பார்க்குறது. இந்த கழித்தலில் விடையவும் அந்த கழிக்கப்படும் எண்ணையும் கூட்டினோம்னா மேலே உள்ள எண் கிடச்சிரும். அடுத்து மூணாம் கணக்கு பாருங்கள். ஒரு லட்சத்து ஐம்பத்தெட்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தாறுலேருந்து நாற்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டை கழிக்கிறோம். இப்போ ஆறில் எட்டை கழிக்க முடியாது, இங்கேருந்து ஒன்று எடுத்தால் அது பதினாறாக மாறிடுது. இங்கே ஒன்று குறையும் போது இங்கே ஆறாக மாறிடும். அப்போ பதினாறில் எட்டை கழிச்சா எட்டு. இங்கே ஆறு, ஆறோட இங்கே சேர்க்கும்போது ப ஆறோட ஒன்றை சேர்த்து ஏழுன்னு போட்டக்கூடாது. அப்படி இது பண்ணால் கணக்கு தப்பாயிரும். அதுதான் நிறைய பேர் நீங்கள் செய்கிறது. இங்கேருந்து ஒன்று எடுக்கும்போது இதை அதுக்கு முன்னாடி உள்ள நம்பருக்கு முன்னாடி தான் போடணும். இப்போ பதினாறில் ஏழை கழிச்சா ஒம்பது, இங்கே ரெண்டாக இருக்கும். ரெண்டில் ஒம்பதை கழிக்க முடியாது. அப்போ இங்கே ஒன்று எடுத்து சேர்க்கும்போது பன்னெண்டாக மாறிடுது. பன்னெண்டில் ஒம்பது கழிச்சா மூணு. இங்கேருந்து இங்கே ஒன்று எடுத்ததுனால ஏழு, ஏழில் ஏழை கழிச்சிட்டா பூஜ்ஜியம். இந்த நம்பரை விட இது பெருசாக இருந்தால் தான் கழிக்க முடியும். இந்த நம்பரை விட இது சின்னதாக இருந்தால் கழிக்க முடியாது. அப்போ உடனே பக்கத்தில் இருக்கிறத எடுத்து இதில் சேர்க்கணும். அது அந்த கான்செப்டை மட்டும் நீங்கள் மனசில் வச்சுட்டிங்கன்னா ஈஸியாக செஞ்சிடலாம். அடுத்து இங்கே அஞ்சில் நாலு கழிச்சா ஒன்று, இங்கே ஒரு ஒன்று இருக்குது, அப்படியே இறக்கிறணும். ஒரு லட்சத்து பத்தாயிரத்தி முந்நூற்று தொண்ணூற்றி எட்டு. அடுத்து நாலாம் கணக்கு எண்பத்தி ஆறாயிரத்தி எழுநூறுலேருந்து நாலாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தெட்டை கழிக்கிறோம். இப்போ ஜீரோவில் எட்டை கழிக்க முடியாது, ஒரு பத்து எடுத்து இது பண்ணும்போது பத்தில் எட்டை கழிச்சா ரெண்டு. இங்கேருந்து ஒன்று எடுத்ததுனால இங்கே இதாகிடும். அப்போ இங்கேருந்து தான் நீங்கள் எடுத்துகிட்டு வரணும். எழுநூறுலேருந்து ஒரு நூறு எடுத்து இங்கே வச்சுட்டு அதுலேருந்து இங்கே எடுக்கிறோம். இப்போ நீங்கள் இப்போ இதை செய்ய செய்ய தான் உங்களுக்கு அது புரியும்.
இப்போ பத்தில் எட்டை கழிச்சா ரெண்டு, ஒம்போதில் மூணு கழிச்சா ஆறு, இங்கே ஆறில் அஞ்சு கழிச்சா ஒன்று, ஒம்போதில் நாலு கழிச்சா அஞ்சு, எட்டு அப்படியே இருக்குது. இப்படியே போட்டுரும். எண்பத்தஞ்சாயிரத்தி நூற்றி அறுபத்தி ரெண்டு. அடுத்த கணக்கு பாருங்கள். அதில் என்ன சொல்லியிருக்காங்க? வகை கணக்கு. ராகுலிடம் மூவாயிரத்தி எண்ணூற்றி ஒன்பது எண்பத்தி ஒன்பது அஞ்சல் தலை இருக்குது. ரவிகிட்ட நாலாயிரத்தி இருபத்தொரு அஞ்சல் தலை இருக்குது. இப்போ ராகுலை விட ரவிக்கிட்ட எவ்வளோ அஞ்சல் தலை அதிகமாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ யார்கிட்ட அதிகமாக இருக்குது? ரவிக்கிட்ட தான் இருக்குது. இப்போ எது அதிகமாக இருக்கோ அதை தான் முதல்ல எழுதணும். ரவியிடம் உள்ள அஞ்சல் தலைகள் எவ்வளவு? நாலாயிரத்தி இருபத்தி ஒன்று. ராகுலிடம் உள்ள அஞ்சல் தலைகள் மூவாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஒன்பது. அப்போ இதை கழிக்கணும். ஒன்றில் ஒன்பதை கழிக்க முடியாது. இங்கேருந்து ஒன்று எடுத்தால் பதினொன்று, பதினொன்றில் ஒன்பது கழிச்சா ரெண்டு. இப்போ இங்கே ரெண்டில் வந்து ஒன்று எடுத்ததுனால ஒன்று தான் இருக்கும். ஒன்றில் ஒன்றுலேருந்து என்ன செய்ய முடியாது? எட்டை கழிக்க முடியாது. அப்போ இங்கேருந்து ஒன்று சேர்க்கும்போது இங்கேயும் எவ்வளோ எவ்வளோ மாறிடும்? பதினொன்னா மாறிடும். அப்போ பதினொன்றில் எட்டை கழிச்சா மூணு. இங்கேருந்து ஒன்று எடுத்ததுனால ஒம்பது, ஒம்பதில் ரெண்டை கழிச்சா ஏழு. இங்கே எடுத்ததுனால இங்கே வந்து மூணு தான் இருக்கும். மூணில் மூணு கழிச்சா பூஜ்ஜியம். அதை போட வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ ராகுல் ரவிகிட்ட அதிகமாக இருந்தது எவ்வளவு? எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு அஞ்சல் தலைகள் அதிகமாக இருந்தது அப்படின்னு எழுதணும். ஓகே குட்டீஸ், நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னா நம்ம சேனலை என்ன செய்யணும்? சப்ஸ்கிரைப் பண்ணணும். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணணும், லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் சொல்லி ஷேர் பண்ணணும். கணக்கை வந்து திரும்ப திரும்ப நீங்கள் போட்டு பார்த்தா தான் உங்களுக்கு அந்த கணக்கெல்லாம் செய்கிறதுக்கு தெரியும். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.
பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காம யூடியூப் சம்பிரதாயமான மூன்று விஷயத்தை பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிருங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு.